நவம்பர் இருபத்தி ஆறாவது தேதி நிகழ்வுகள். உலக உடல் பருமன் எதிர்ப்பு தினம். அரசியலமைப்பு தினம். தேசிய சட்ட தினம் இந்தியா. தேசிய கேக் தினம். தேசிய ஜூக் பாக்ஸ் தினம். மும்பை பயங்கரவாத தாக்குதல்கள் தொடங்கியது இரண்டாயிரத்தெட்டு. கிறிஸ் ஹியூஸ், அமெரிக்க வெளியீட்டாளர், தொழில் முனைவோர், பேஸ்புக் நிறுவனர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று. தமிழ் ஈழ விடுதலை புலிகள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு. ஆனந்த் சங்கர், தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு. தென்னிந்திய திரைப்பட நடிகை ஜி. வரலட்சுமி நினைவு தினம் இரண்டாயிரத்தொரு. தமிழ்நாடு கல்வெட்டு அறிஞர் ஐராவதம் மகாதேவன் நினைவு தினம் இருபது பதினெட்டு.